ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு பத்தொன்பது. நெய்தற் பத்து. இது ஒருவகை பொய்தல் விளையாட்டு. சிறுமியர் மணல்வீடு கட்டி தூதை என்னும் விளையாட்டுப் பாத்திரங்களை வைத்து விளையாடுதலும் பொய்தல் விளையாட்டு ஆகும். நெய்தல் திணை நிகழ்வுகள். ஐங்குறுநூறு பாடல் நூறு எண்பத்தி ஒன்று. நெய்தல் உண்கண் ஏர் இரை பணைந்தோள். பொய்தல் ஆடிய பொய்யா மகளிர். குப்பை வெண்மணல் குரவை நிறுவுந் திரைகெழு கொண்கன் நல்கி. உறைவு இனிது அம்மை அழுங்கல் ஊரே. நூறு எண்பத்தி ஒன்று. நெய்தல் மலர் போன்ற கண்களையும் நேராக வளைந்து பருத்திருக்கும் தோள்களையும் கொண்ட மகளிர் பொய்தல் விளையாடிய பின்னர் குவிந்து கிடக்கும் வெண்மணலில் குரவை ஆடும் துறையை உடையவன் கொண்கன். அவன் என்னை திருமணம் செய்து கொண்டு வாழ்வானாயின் எனக்கும் அலர் தூற்றும் ஊருக்கும் நல்லது. தலைவி கூற்று. ஐங்குறுநூறு பாடல் நூறு எண்பத்தி இரண்டு. நெய்தல் நறுமலர் செருந்தியொடு விரைஇக். கைபுனை நறுந்தார் கமழும் மார்பன். அருந்திறல் கடவுள் அல்லன். பெருந்துறை கண்டு இவள் அணங்கி யோனே. நூறு எண்பத்தி இரண்டு. நெய்தல் செருந்தி ஆகிய பூக்கள் விரவிவர நாரால் மாலை கட்டி அணிந்து கொண்டிருக்கும் மாலையை உடைய அவன் என்னை வருத்தும் தெய்வ முருகன் அல்லன். தோழி கூற்று. ஐங்குறுநூறு பாடல் நூறு எண்பத்தி மூன்று. கனங்கொள் அருவி கான்கேழ் நாடன். குறும்பொறை நாடன் நல்வயலூரன். தன்கடற் சேர்ப்பன் பிரிந்தென பண்டையிற். கடும்பகல் வருதி கயறு மாலை. கொடுங்கழி நெய்தலும் கூம்பக். காலை வரினும் களைஞரோ இலரே. நூறு எண்பத்தி மூன்று. அருவி கொட்டும் கானநாடன் பாறை நிறைந்த குறும்பொறை நாடன் நன்செய் வயல் நிறைந்த ஊரன் கடல்சார் நிலச்சேர்ப்பன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அவன் பிரிந்திருக்கிறான் என்று எம்மாலை காலமே நீ நண்பகலே வந்து விடுகிறாய். கழியில் பூத்து குவியும்படி காலை நேரத்திலேயே நீ வந்தாலும் உன்னை தடுப்பவர் யார்? தலைவி கூற்று. ஐங்குறுநூறு பாடல் நூறு எண்பத்தி நான்கு. நெய்தல் இருங்கழி நெய்தல் நீக்கி. மீனநூன் குருகிளங் கானல் அல்கும். கடலனின் தன்று அவர் ஊரே. கடலினும் பெரிதெமக்கு அவருடை நட்பே. நூறு எண்பத்தி நான்கு. கழியில் பூத்திருக்கும் நெய்தல் மலரை விலக்கிவிட்டு மீனை மேயும் குறுகினம் கானல் நிலத்தில் தங்கும் கடல் அவருடைய ஊருக்கு அண்மையில் இல்லை. என்றாலும் அவர் நட்பு எனக்குக் கடலைக் காட்டிலும் பெரிது. தலைவி கூற்று.
ஐங்குறுநூறு பாடல் நூறு எண்பத்தி ஐந்து. அலங்கிதழ் நெய்தல் கொற்கை முன்துறை. இலங்குமுத்து உரைக்கும் ஏறுகெழு துவர்வாய். அறம்போல் அவ்வளை குறுமகள். நரம்புவார் தன்ன தீங்கிலவியனே. நூறு எண்பத்தி ஐந்து. நெய்தல் பூத்திருக்கும் கொற்கைத் துறையில் தோன்றும் முத்து போல் பற்களைக் கொண்ட சிவந்த வாயையும் அறத்தால் அறுத்து செய்த வளையல்களையும் உடைய அந்த குறுமகள் யாழ் நரம்பில் எழும் இசை போல இனிமையாகப் பேசுவாள். தலைவன் கூற்று. ஐங்குறுநூறு பாடல் நூறு எண்பத்தி ஆறு. நாரை நல்லினம் கடுப்ப மகளிர். நீர்வார் கூந்தல் உலரும் துறை. பொங்குழி நெய்தல் உறைப்ப இத்துறை. பல்கால் வரூஉம் தேரெனச். செல்வா தீமோ என்றனள் யாய். நூறு எண்பத்தி ஆறு. நனைந்த சிறகை நாரை உலர்த்துவது போல நீராடிய கூந்தலை மகளிர் உலர்த்தும் துறைவன் பொங்கும் கழியில் பூத்துக் கிடக்கும் நெய்தல் மலர்கள் அறுபடும்படி பலமுறை தேரில் வருவான் என்று சொல்கின்றனர். எனவே நீ அங்கு செல்ல வேண்டாம் என்று தாய் கூறுகிறாள். தலைவி நிலைமையை தோழி தலைவனுக்கு கூறுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் நூறு எண்பத்தி ஏழு. நொதுமல் ஆளர் கொள்ளார் இவையே. எம்மோடு வந்து கடலாடு மகளிரும். நெய்தலம் பகைத்தழை பாவை புனையார். உலகம் கொள்வோர் இன்மையின். தொடலைக் குற்ற சில பூவினரே. நூறு எண்பத்தி ஏழு. நீ கொடுக்கும் தழையாடை உனக்கு அயலாராக இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தொடலை ஆடை செய்து கொள்வதற்கு அவர்களிடம் சில நெய்தல் பூக்கள் உள்ளன. உன் தழையாடையில் நெய்தல் பூ இல்லை. எனவே அது நெய்தலம்பகைத்தழை, அதனை உடலில் உடுத்திக் கொள்ள மாட்டார்கள். தோழி தலைவன் தந்த தழையாடையை வாங்க மறுத்து கூறுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் நூறு எண்பத்தி எட்டு. இருங்கழி சேயிரா இனப்பொன் ஆரும். கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை. வைகறை மலரும் நெய்தல் போலத். தகைபிரி துடை காதலி கண்ணே. நூறு எண்பத்தி எட்டு. கழியில் மேயும் இறா மீன்களை பறவைகள் வயிறார உண்ணும் துறை கொற்கைத்துறை. அது கொற்கை கோமான் பாண்டியனுக்கு உரியது. அந்த துறையில் வைகறைப் பொழுதில் மலரும் நெய்தல் போன்று தகைமையில் சிறந்து விளங்குவது காதலியின் கண்.
ஐங்குறுநூறு பாடல் நூறு எண்பத்தி ஒன்பது. புன்னை நுண்தாது உரை தரு நெய்தல். பொன்படு மணியில் பொற்பத் தோன்றும். மெல்லம் புலம்பன் வந்தென். நல்லன வாயின தோழி என் கண்ணே. நூறு எண்பத்தி ஒன்பது. புன்னை பூவில் உள்ள பொன் நிறத்துகள்கள் நீல நிற நெய்தலில் கொட்டி பொன்னில் பொதித்துள்ள மணிக்கல் போல தோன்றும் புலம்பு நிலத்தவன் புலம்பன். அவன் வந்துவிட்டான் என்று கண் அழுவதை விட்டுவிட்டு நல்லன ஆயின. தலைவி தோழிக்கு சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் நூறு தொண்ணூறு. தண்ணறு நெய்தல் தலையவிழ் வான்பூ. வெண்ணெல் அரிநர் மாற்றினர் அறுக்கும். மெல்லம் புலம்பன் மன்றஎம். பல்லிதழ் உண்கண் பனிசெய் தோனே. நூறு நூறு. நெல் அறுப்பவர்கள் வயலில் பூத்திருக்கும் நெய்தலை ஒதுக்கிவிட்டு நெல்லை மட்டும் அறுக்கும் வயல் நிலத்தை உடையவன் புலம்பன். அவன் இல்லாததால் என் கண்கள் பனியைக் கொட்டுகின்றன. தலைவி சொல்கிறாள்.